வங்கக்கடல் தாலாட்டும் நாகை மாவட்டத்தின் ஸ்ரீகண்டிநத்தம் கிராமத்தின் அமைதியான சூழலில் சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வேப்ப மரத்தடியில் அருள்மிகு காளிகாம்பாளாக அன்னை தவமிருந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி அவர்களை காத்து வந்தாள். அந்த புனித இடத்தில் இன்று அருள்மிகு மஹாசக்தி நாகாத்தம்மனாக அவள் பக்தர்களின் குறைகளை தீர்த்து அருளை பொழிந்து வருகிறாள். இந்த அன்னையின் திருவருளில் குழந்தை பருவத்திலேயே நாகரூபத்தில் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு பெண் குழந்தை வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமைகளில் தனது ஏழு முதல் பதினொன்று வயது வரை அருள்வாக்கு வழங்கி பக்தர்களுக்கு வழிகாட்டினாள். நாகை மாவட்டம் கீழ்வேளூர் வட்டத்தில் உள்ள கோகூர் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று ஆம் ஆண்டு அஞ்சம்மாள் பக்ரிசாமி தம்பதியருக்கு இரண்டாவதாக பிறந்த அந்த பெண் குழந்தை தெய்வ அம்சத்துடன் வளர்ந்தாள். அன்னையின் திருவருளால் உரிய நேரத்தில் அவள் ஆட்கொள்ளப்பட்டு நாகமாக வந்து மூன்று முறை தீண்டப்பட்டு பல அற்புதங்களை நிகழ்த்தினாள். இந்த அன்னையின் மகிமையும் அவளது பக்தர்களின் அனுபவங்களும் இன்றும் பக்தர்களை ஈர்த்து அவர்களுக்கு ஆன்மீக வழிகாட்டுதலாக அமைகின்றன. கோகூர் கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் அருகே ஏழு வயது மிக்க தெய்வீக குழந்தை விளையாடிக் கொண்டிருந்தாள். பனம்பழம் எடுக்க முயன்றபோது அவளது வலது கை நடுவிரலில் அன்னை நாகமாக வந்து முதல் முறை தீண்டினாள். ஆனால் அந்த குழந்தைக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. அது ஒரு தெய்வீக அழைப்பின் தொடக்கமாக தெரிந்தது. மற்றொரு நாள் வேப்ப மரத்தடியில் மற்ற குழந்தைகளுடன் விளையாடும் போது அவளது வலது காலில் அன்னை மீண்டும் நாகமாக வந்து இரண்டாம் முறை தீண்டினாள். மறுநாள் பகலில் வீட்டிற்குள் இருந்த அந்த குழந்தையின் இடது கையை மூன்றாம் முறையாக அன்னை தீண்டினாள். இவ்வாறு மூன்று முறை நாகமாக தீண்டி அந்த குழந்தையின் உடலை புனிதமாக்கி அன்னை அவளை முழுமையாக ஆட்கொண்டாள். குழந்தையின் உடல் அக்னி என கொதிக்கத் தொடங்கியது. பெற்றோரும் உறவினரும் வைத்தியரும் விஷக்கடியிலிருந்து காக்க ஒன்பது வகையான மருந்துகளை கொடுத்து பதை பதைப்புடன் பாதுகாத்தனர். அனைவரும் மனக்கவலையில் தவிக்க, குழந்தை உடல் சூட்டால் மயங்கி படுத்திருக்க, அன்னை காலம் கனியும் தருணத்தில் அவளை முழுமையாக ஆட்கொண்டு கோகூர் புண்ணிய பூமியில் குழந்தை உருவில் முதன் முதலாக அருள் உருவாக வெளிப்பட்டாள். அப்போது தனது பிறப்பின் மகத்துவத்தையும் திருநாமமாக நாகம்மன் என்பதையும் அறிவித்து அருள்வாக்கு வழங்கி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினாள். ஊர் பெரியவர்களும் முக்கியஸ்தர்களும் அன்னையின் வருகையை உறுதி செய்ய பல சோதனைகள் வைத்தனர். ஆனால் அவற்றை அன்னை திறம்பட கடந்து தனது அவதாரத்தை நிரூபித்து மக்களின் மனக்குறைகளை தீர்க்க ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இரவுகளில் கோகூரில் குழந்தை உருவில் தோன்றி அருள்வாக்கு கூறி பரிகாரம் செய்வதாக வாக்களித்தாள். அவள் சென்ற மறுகணமே குழந்தையின் உடல் சுரம் தணிந்து இயல்பு நிலைக்கு திரும்பியது. அது அனைவருக்கும் ஒரு அற்புதமாக தெரிந்தது. கோகூர் கிராமத்தில் அன்னையின் இறையருள் பெற்ற அந்த தெய்வீக குழந்தை ஒரு இரவில் கண் விழித்து வீட்டருகே தனது கரங்களால் மூன்று செங்கற்களை நிறுத்தி ஒரு மாடம் அமைத்து தீபம் ஏற்றி பூஜித்தாள். அந்த இடத்தில் அற்புதமாக ஒரு புற்று உருவாகி வளர்ந்தது. அந்த புற்றில் நாகம்மன் என்ற திருநாமத்துடன் அன்னை அருள்வாக்கு வழங்கி மக்களை காத்து அருள் புரிந்தாள். மேலும் அந்த குழந்தை ஒரு மலைவேம்பு குச்சியை ஒடித்து நட்டு வைத்தாள். அது தழைத்து பசுமையான மரமாக மாறியது. அந்த மரத்தின் இலைகளை பரிகாரப் பொருளாக வழங்க அதனை உண்ட பக்தர்கள் பலவிதமான பலன்களை பெற்றனர். இவ்வாறு ஏழு வயதில் குழந்தை உருவில் தோன்றிய அன்னை எண்ணற்ற மக்களுக்கு அருள்வாக்கு வழங்கி தோஷங்களை நீக்கி நோய்களை தீர்த்து குழந்தை பேறு இல்லாமல் ஏங்கிய பெண்களுக்கு குழந்தை வரம் அருளி ஏவல், பில்லி, சூனியங்களிலிருந்து விடுதலை அளித்து பலவிதத்தில் பக்தர்களை காத்து அவர்களுக்கு அருள் பொழிந்து வந்தாள். இந்த அன்னையின் மகிமையும் அவளது அற்புதங்களும் இன்றும் பக்தர்களை ஈர்த்து ஆன்மீக பயணத்தில் வழிகாட்டுகின்றன. கோகூர் கிராமத்தில் விளையாட்டு பிள்ளையாக இருந்த அந்த தெய்வீக குழந்தை அன்னையின் அருளால் வினைகளை தீர்க்கும் தெய்வமாக மாறி தனது தந்தையால் பல ஊர்களுக்கு சுமந்து செல்லப்பட்டு பக்தர்களின் இல்லங்களில் நேரடியாக பரிகார பூஜைகள் செய்து அவர்களுக்கு அருளாசி வழங்கினாள். தெய்வீக குழந்தையின் பெற்றோர்களோ தன் பெண்ணின் வாழ்க்கையை நினைத்து வருந்த அதை தெளிவுபடுத்த ஆவல் கொண்ட அன்னை அவளுக்கு பதினொன்று வயதாக இருக்கும்போது ஒரு வெள்ளிக்கிழமை இரவு அருள் நிலையில் தோன்றி, இன்றுடன் குழந்தை உருவில் அருள்வாக்கு வழங்குவதிலிருந்து விடைபெறுகிறேன். இன்னும் ஒன்பது ஆண்டுகள் கழித்து இந்த தெய்வீக குழந்தை குமரியாக வளர்ந்த பின் மீண்டும் நான் ஆட்கொண்டு நாகாத்தம்மன் என்ற திருநாமத்துடன் இவள் வாழும் இடத்தில் அனைவருக்கும் அருள்வாக்கு வழங்கி அருளாட்சி புரிவேன் என்று கூறி விடைபெற்றாள். அவள் விடைபெற்ற அந்த கணத்தில் கோகூரில் மருந்தாக விளங்கிய மலைவேம்பு மரம் பூமியில் சாய்ந்து காய்ந்து போனது. ஆனால் கோகூர் புற்றடியில் புதிதாக வளர்ந்த நார்த்தை மரம் செழித்து வளர்ந்து அம்மன் விடைபெற்ற காலங்களில் பக்தர்களுக்கு மருந்தாக அருள் புரிந்தது. ஒன்பது ஆண்டுகள் கழித்து அன்னை மஹாசக்தி நாகாத்தம்மனாக மீண்டும் அந்த குமரியின் திருவுருவில் தோன்றினாள் அன்னை. ஸ்ரீ கண்டிநத்தம் என்னும் புண்ணிய பூமியில் சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன் கோவில் கடம்பனூரில் சிவபெருமானும் ஸ்ரீ கண்டிநத்தத்தில் காளிகாம்பாளும் எழுந்தருளி மக்களுக்கு அருளாசி வழங்கி வந்தனர். ஆனால் காலப்போக்கில் ஸ்ரீ கண்டிநத்தம் காளிகாம்பாள் சன்னதி சிதிலமடைந்து முழுமையாக சிதைந்து அந்த இடம் கிராம குடியிருப்பாக மாறிப்போனது. இந்த புனித பூமியில் வெள்ளைச்சாமி காளியம்மாள் தம்பதியருக்கு ஒரு சகோதரனும் ஒரு சகோதரியும் கொண்ட தலைமகனாக பி வி இராமமூர்த்தி சுவாமிகள் பிறந்தார். ஆச்சரியமாக இவர்களின் குடியிருப்பு அமைந்த இடமே முன்பு காளிகாம்பாள் கோயிலாக இருந்த புனிதமான இடமாகும். ஸ்ரீ கண்டிநத்தம் என்னும் புனித பூமியில் இறைவனின் திருவிளையாடல் ஒரு புதிய பருவத்தை உருவாக்கியது. கோக்கூரில் அருள்மிகு நாகம்மனாக ஆட்கொண்டு அருள்வாக்கு வழங்கிய நம் அன்னையும் நானூறு ஆண்டுகளுக்கு முன் காளிகாம்பாள் அருளாட்சி புரிந்த அந்த புண்ணிய பூமியில் தலைமகனாக அவதரித்த பி வி இராமமூர்த்தி சுவாமிகளும் இறையருளால் திருமணம் செய்து கொண்டனர். ஆனால் அவர்களது நான்கு ஆண்டு குடும்ப வாழ்க்கை கஷ்டங்கள், துன்பங்கள், சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள், குழப்பங்கள் என பலவித இறை சோதனைகளால் நிரம்பியிருந்தது. இந்த சவால்களுக்கு மத்தியில் இறையருளால் அவர்களுக்கு செல்வமூர்த்தி மற்றும் செல்வேந்திரன் என்னும் இரு அருள் குழந்தைகள் பிறந்து வாழ்க்கைக்கு ஆறுதலாக அமைந்தனர். இதனிடையே கோகூரில் அன்னையின் முந்தைய அருள்வாக்குப்படி புதிய நிகழ்வுகளை தொடங்கும் புனிதமான காலமும் வந்தது. இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு ஒரு அற்புதமான தருணம் நிகழ்ந்தது. அன்னை தனது குழந்தைக்கு பால் கொடுத்து ஆறுதல் அளித்துக் கொண்டிருந்த அம்மாவின் உருவில் மீண்டும் இப்பூவுலகில் மறு பிரவேசம் செய்து தெய்வீக அருளை பொழிந்தாள். குமரியாக மாறிய அம்மாவின் திருவுருவில் தோன்றிய அன்னை வீட்டின் கிழக்கு புறத்தில் உள்ள குளத்தில் நீராடி உக்கிரத்துடன் கோவில் கடம்பனூர் சிவாலயத்திற்கு அருகிலுள்ள காளியம்மன் கோயிலை நோக்கி ஓடினாள். அவளது உக்கிரமான வரவையும் வேகமாக ஓடிய ஓட்டத்தையும் கண்ட கிராம மக்கள் ஆச்சரியத்துடன் பின்தொடர்ந்து கோயிலில் ஒன்று கூடினர். அங்கு அன்னை அருள்வாக்கு பொழிந்து தனது மறுபிரவேசத்தின் மகத்துவத்தையும் முந்தைய குழந்தை பருவத்தில் நிகழ்ந்த தெய்வீக நிகழ்வுகளையும் விளக்கினாள். மேலும் ஒவ்வொரு செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை இரவுகளில் தோன்றி பக்தர்களுக்கு அருள்வாக்கு வழங்குவதாக உறுதியளித்தாள். ஸ்ரீ கண்டிநத்தம் என்னும் புண்ணிய பூமியில் அன்னையின் மறுபிரவேசமும் அவளது அருள்வாக்கும் மக்களால் முழுமையாக நம்பப்படவில்லை. பலர் பலவித சோதனைகளையும் சவால்களையும் முன்வைத்தனர். ஆனால் அன்னை அனைத்து சோதனைகளையும் வெற்றிகரமாக கடந்து தனது தெய்வீக வருகையை நிரூபித்து பக்தர்களின் நம்பிக்கையை பெற்றாள். அன்று முதல் ஒவ்வொரு செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை இரவுகளில் காத்திருக்கும் பக்தர்களின் குறைகளை ஆராய்ந்து அருள்வாக்கு வழங்கி பரிகாரங்கள் செய்து காத்தருள் புரிந்து வந்தாள். ஸ்ரீகண்டிநத்தம் கிராமத்தின் புனித மண்ணில் ஆன்மீகத்தின் ஒளி பரவி பல ஊர்களிலிருந்து தம் குறைகளை தீர்க்க பக்தர்களின் கூட்டம் நிறைய தொடங்கியது. அருள் திறமிகு மஹாசக்தி நாகாத்தம்மனின் திருவருள் பக்தர்களை வழிநடத்தி வந்தது. அந்த புண்ணிய பூமியில் தெய்வீக தம்பதிகள் வாழ்ந்த பழைய வீட்டின் மண் சுவற்றில் ஒரு நாள் விசித்திரமான புடைப்பு ஒன்று தோன்றியது. ஆர்வத்துடன் அதை தோண்டி பார்த்தபோது சுவற்றின் உள்ளே நாக குடும்பத்தின் அடையாளங்களாக புற்று, முட்டைகள், குட்டி பாம்புகள் என அனைத்தும் நிறைந்திருந்தன. இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து அந்த நாகங்களை அகற்றுவதற்காக சுவர்களை இடிக்கத் தொடங்கினர். ஆனால் சுவர் முழுவதும் நாகங்கள் பரவியிருப்பதைக் கண்டு இறுதியில் மொத்த வீடே இடிக்கப்பட்டு தரைமட்டமானது. அந்த இடத்தில் ஒரு எளிய குடிசை வீடு கட்டப்பட்டு குழந்தைகளுடன் சிரமங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து வந்தனர். ஆனாலும் அன்னையின் அருள்வாக்கு கோவில் கடம்பனூர் சிவன் ஆலயத்திற்கு அருகிலுள்ள அம்மன் கோயிலிலேயே தொடர்ந்து நடைபெற்று பக்தர்களின் கூட்டம் நிறைந்து விளங்கியது. ஒரு நாள் அருள்வாக்கு கூறும்போது அன்னை சுவாமிகளை அழைத்து திடீரென ஒரு ஆணையிட்டாள். நான் நாகமாக ஊருக்கு கிழக்கே மீன் வலையில் சிக்கி தவிக்கிறேன். எனது ஆயுள் முடியும் தருவாய் நெருங்கிவிட்டது. என்னை மீட்டு வாருங்கள். உன் குடிசை வீடுதான் எனது பூர்வீக இடம். அதை மீண்டும் எனக்கு அளியுங்கள். நான் இறந்த பின் உன் வீட்டுத் தரையில் என்னை புதைத்து விடுங்கள் என்று உருக்கமாக கூறினாள். அன்னையின் வாக்குப்படி அம்மாவும் நிர்வாகியும் ஸ்ரீ கண்டிநத்தத்திற்கு கிழக்கே சென்று மீன் வலையில் சிக்கி தவித்த நாகத்தை மீட்டு வந்தனர். அருள்வாக்கு உத்தரவுப்படி இறந்துவிட்ட அந்த நாகத்தை அவர்களின் குடிசையில் புதைத்து மற்றொரு இடத்தில் கூரை வீடு அமைத்து இடம்பெயர்ந்தனர். புதிதாக அமைந்த கூரை வீட்டருகே மற்றொரு Nagam வயதான நிலையில் ஆயுள் முடியும் தருவாயில் இருப்பதாக அன்னை அருள்வாக்கு கூறினாள். அவ்விடம் சென்று தேடிய போது நிலை தடுமாறிய நிலையில் ஒரு Nagam கிடைத்தது. அதை மீட்டு குடிசைக்கு கொண்டு வந்தபோது அது இறந்துவிட்டது. அந்த நாகத்தையும் முந்தைய நாக சமாதிக்கு அருகில் புதைத்தனர். மூன்றாவதாக நாகை தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு பெரிய Nagam அடிபட்டு கிடப்பதாக அருள்வாக்கு கூற இராமமூர்த்தி சுவாமிகள் அதை எடுத்து வந்தார். ஆனால் அந்த நாகமும் இறந்துவிட்டது. இவ்வாறு மூன்று நாகங்களின் உடல்களும் புதைக்கப்பட்டு பால் ஊற்றி பூஜைகள் செய்யப்பட்டு அடையாளமாக ஒரு வேப்பங்குச்சி நட்டு வைக்கப்பட்டது. ஒவ்வொரு நாளும் அவ்விடத்தில் பால் ஊற்றப்பட்டு வந்தது. ஆச்சரியமாக அந்த வேப்பங்குச்சியில் மூன்று இலைகள் மட்டும் துளிர்விட்டு தெய்வீகத்தின் அடையாளமாக விளங்கியது. இந்த மூன்று நாகங்களின் புனித அடையாளங்களை போற்றும் விதமாக அன்னை அங்கு சுயம்பு வடிவிலே புற்றாக வெளிப்பட்டு பக்தர்களுக்கு அருள்வாக்கு வழங்கினாள். பின்னாட்களில் ஈசானிய பாகத்தில் அன்னையின் அருள்வாக்குப்படி புற்றடி அம்மன் உருவாக்கப்பட்டு தொடர் வழிபாடுகள் நடத்தப்பட்டன. புற்றாக அன்னை தோன்றிய இடத்தில் அன்னையின் ஆணைப்படி புதிய கருவறை அமைக்கப்பட்டு நாகங்கள் புதைந்த இடத்தில் அன்னையின் விக்கிரக திருமேனி நிறுவப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. அன்னை இனிவரும் காலங்களில் எனது பூர்வீக இடமான ஸ்ரீ கண்டிநத்தம் பூமியில் இருந்து அருள்வாக்கு தொடரும். பக்தர்கள் இங்கு வந்து அருள்வாக்கு மற்றும் பரிகாரம் பெறலாம். இவ்விடத்தில் எனக்கு அனைத்து அம்சங்களுடன் புதிய திருக்கோயில் நிர்மாணிக்கப்பட வேண்டும் என்று ஆணையிட்டாள். அன்னையின் உத்தரவுப்படி அருள்மிகு மஹாசக்தி நாகாத்தம்மன் சுதை விக்கிரகமாகவும் அபிஷேக அம்மனாகவும் நிர்மாணிக்கப்பட்டு திருக்கோயில் கட்டுமானம் முடிக்கப்பட்டது. கருவறை விரிவாக்கப்பட்டு மூலவர் அம்மன், சுதை வடிவ அம்மன் விக்கிரகங்கள், உள் சுற்றுப்பிரகாரம், பலிபீடம், துவாரபாலகிகளின் சுதை சிற்பங்கள், மின் விளக்கு வசதிகள் என அனைத்தும் ஏற்படுத்தப்பட்டன. பிரகாரத்தில் செல்வ கணபதி, கன்னி மூல கணபதி, பாலமுருகன், எல்லையம்மன், புற்றடி அம்மன், நவதுர்க்கை, அஷ்டலட்சுமி, நடராஜர், சிவகாமி, கோகூர் அம்மன் என பரிவார சந்நிதிகள் அமைக்கப்பட்டு இரண்டாயிரத்து நான்கு ஆம் ஆண்டு ஆவணி மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை முதல் மகா கும்பாபிஷேகமும் அன்னையின் அருளாசியுடனும் பக்தர்களின் பேராதரவுடனும் சிறப்பாக நடைபெற்றன. அன்னையின் ஆடிப்பெருந் திருவிழாவும் பத்து நாள் உற்சவமாக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு உற்சவ அம்மன் விக்கிரகமும் நிர்மாணிக்கப்பட்டு புறப்பாடுகள் சிறந்த முறையில் நடத்தப்பட்டு வந்தன. இவ்வாறு சிறு கொட்டகையில் தொடங்கிய புற்றடி அம்மன் ஆலயம் மூலவர் அம்மன், சுதை வடிவ அம்மன், உற்சவ அம்மன் என மூன்று வகை அம்மன் திருமேனிகளுடன் மூன்று அடுக்கு விமானத்துடன் கூடிய கருவறையாக உருவாகி இன்று வரை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பக்தர்களின் ஆன்மீக பயணத்தில் ஒளிவிளக்காகவும் மற்றும் சமுதாய சேவைகள், மருத்துவம், தொடர் அன்னதானம் என அறப்பணியாற்றும் சிறந்த அறக்கட்டளையாகவும் விளங்கி வருகிறது. உலக உயிர்களை காக்க அவதரித்த அன்னையை நாம் அனைவரும் நேரில் ஒருமுறையேனும் தரிசித்து ஆசி பெறுவோமாக. ஓம் சக்தி மகா சக்தி. நல்லதை செய், நல்லதே நடக்கும்.